டேய், நிம்மதியா ஒரு யூரின் கூடியும் போக விட மாட்டீங்களாடா?
அண்ணே அண்ணே உட்காரு.
ஃபாரின் தான் போக விட விட மாட்டீங்களா? யூரின் கூடி ரோட்ல போக விட மாட்டீங்களாடா? வாடா இங்கிட்டு வாடா, வண்டி வருதுடா. இப்படி வைடா, அதுதானே தெரியும்.
அவ்வளவுதானே. அப்படியே நீ உங்க ஓட்டுறது உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நான் நீட்டும் போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், அதை யோசிக்க மாட்டீங்க.
நீட்டு. ம்,
இப்ப பாருங்க, கை இடிக்க மாட்டேங்குது.
இடிக்காது. அதுதான் நீ இடிக்கிற மாதிரி வைக்காத. அப்படி வையே.
நீங்க
நீ வேணும்னே பண்ணனா?
ஏ அப்படிலாம் பண்ணுவேன் நானே. என்னண்ணே வேணுமே பண்ணுவேன் நானே.
ஏய் ஏய், எப்ப எப்ப எப்படி எப்படி என்னென்ன பண்ணுவேன்றது எனக்கு மட்டும் தான்டா தெரியும்.
ஆ
இந்த நம்ம இந்த பா நம்ம சப்ஸ்கிரைபர் மக்கள் வேணா நம்ம சரி வா வா, அதுக்காண்டி செல்லாங்க எதிர்த்து வண்டியில இடிக்க விட்டுறாத.
அதெல்லாம் கிடையாது. என்ன நாத்து நடுறாங்கண்ணே, நாத்து நடுறாங்கண்ணே, பின்னாடி நாத்து நடுறாங்க.
நாத்து நடுறாங்க, பக்கத்துல சமைக்கிறாங்க, அங்கிட்டு கோழி மேயுது, அங்க ஆடு அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு, எதிர்த்தாப்புல வண்டி வருது.
ஆமாண்ணே ஆமாண்ணே அண்ணே. அதான் கடைசி வரைக்கும் என்னை மேய விடாம கூட்டு வந்துட்டீங்க ஹோட்டல்ல.
வா வா வா, மேயலாம், அதாவது ஒரு கடை இருக்கும், பயப்படாத. வந்து பார்த்தோம்னா நம்ம kuthupathy கிட்ட ரீச் பண்ணிட்டோம். ரோடு வந்து இப்படி சிங்கிள் ரோடு தான். வந்தா பைக்லயே வந்துருங்க, அதான் பெட்டர். கார்ல வந்தோம்னா டிராக்டர்ல வரலாம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
பாத்தீங்களா, அவன் இப்ப வீடியோ எடுக்கும் போது எப்படி என் மூஞ்சியை மறைக்கிறான்ட்டு. ரொம்ப பயங்கரமானவன், டிசைன் டிசைனா யோசிப்பான் இப்ப என்னென்ன பண்ணலான்னு.
எங்க போகிறோம்ன்ற தெரியாமலேயே வந்து கொண்டிருந்தோம்.
யாராச்சும் இங்க இருக்கீங்களா? எங்க வந்திருக்கோம் நமக்கே தெரியல, பாதையும் தெரியல, கூகுள் மேப்பும் ஓப்பன் ஆகல, டவர் இல்ல.
யாராச்சும் இருக்கீங்களா? ஐயோ, கூகுள் போய் சொல்லாதுனே.
கூகுள் போய் சொல்லாது. ஆனா இப்ப பாவம் அதுக்கு ஸோ நம்ம தொடர்புல இல்ல, அது வெயில் அவுட் ஆஃப் ஆயிருச்சு.
ஐயோ, அப்பதான் ஓடுறதுக்கு வசதியா இருக்கும்.
வண்டியை நிப்பாட்டிட்டு போனோம்னா வண்டிக்கு கேரண்டி இல்லை. எப்படியா இருந்தோம்னா கூடயும் சேஃப்டியா போகலாம். போலாமா? என்ன இருக்குன்னு அந்த பக்கம் போய் பார்த்துடலாம் வா.
அண்ணே என்னண்ணே
வேற வழி இல்லை, போய் தான் ஆகணும். வா. குத்துப்பட்டி குத்துப்பட்டின்னு
போடி போடி போடி.
வண்டியில எதுவும் கீழே விழுந்துடாரா தம்பி, சைடு பூரா பஞ்சர் ஆயிருவ, கவனமா உட்காந்து வா. யாருக்கா ஃபோன் பண்ணி பேசலாம்னா டவர் இல்லை.
அண்ணே அடிங்கண்ணே, இருண்ணே, எனக்கு பயமா இருக்கு.
ஆ
நீங்க திரும்ப ஃபர்ஸ்ட் திரும்ப கூட வழி இல்ல, திரும்ப கூட வழி இல்லனே.
என்னடா இப்படி பயப்படுற? பாருங்க, கலீரியான் தம்பி காடுன்னு சொன்னது சொன்னோம்.
ஏய் திரும்ப கூட வழி இல்லனே.
இருடா கேக்குறேன்டா,
பாபு
போனும் போலடா.
ஏய் இருடா, அங்கிட்ட திரும்பு.
ஏய் வாடா, நீ பாத்துக்குவோம்.
ஓ வா பாப்போம்.
கலியாதடா வாடா, ஏதாவது வந்தா வண்டியை கீழே போட்டு ஓடிடலாம்டா. ஏன்டா கவலைப்படுற?
வண்டி ஓனர் அவ்வளவுதான்.
இப்படி ஏன்டா வைக்கிற? இப்படி வச்சாலே தெரியும்டா போற பாதை, பயப்படாதடா.
பாதையை காட்டுறேனே.
ஏன் நீ பயப்படுறது தெரியக்கூடாதுன்னு பாக்குறியா? எதுல வந்திருக்கலாம், கார்ல வந்திருக்கலாமா?
சோழியை முடிச்சு விட்டே ஓங்க. ஏதாவது மாங்காய் இருந்தா
எனக்கும் கொஞ்சம் டர்க்கியா தான் இருக்கிறது. அப்படி ஒரு பாதையில வந்துட்டு இருக்கோம். ஏய் நல்லா பிள்ளைங்க அப்படி ஏறுறா, நல்லா ஏறுறா.
அவ்வளவுதானே பாதை. அது இப்ப இப்ப அண்ணே அண்ணே புரிய மாட்டீங்க உங்களுக்கு.
ஏனாலும் கேமரா வைக்கிறோம் சும்மா ஏனாலும் எடுக்காரா?
பாரு ஓட்டு அது உங்களுக்கு.
வந்திருக்கோம், இவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இவ்வளவு இதுக்குள்ள போறோம், நல்லா காட்ட வேணாமாடா?
ம் என்ன காட்டியாச்சு.
பார்த்தோம்னா என்ன பாதைன்னு நமக்கே தெரியல உண்மையிலேயே. வீடியோ காண்டி சொல்லுவா, இதெல்லாம் ஏதோ ஒரு பெரிய ஃபாரஸ்ட்ல போற மாதிரி இருக்கு.
எடுக்கிறேன் எடுக்கிறேன். வா என்னண்ணே அதுக்குள்ளேயும் டக்குன்னு பா இது மாதிரி வந்துருச்சு, ஃபாரஸ்ட் மாதிரி ஏரியா. இங்க ஒரு
ஃபாரஸ்ட்டுக்குள்ளதான் போறோம். ஃபாரஸ்ட் மாதிரினா இல்ல, ஃபாரஸ்டே தான். ஒரு வழியா இந்த பாதை தான் சொல்லி கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சாச்சு. தம்பி இப்பதான் பீதியில இருந்து கொஞ்சம் பேதி போய் கொஞ்சம் பாதியா வந்து இப்போ உட்காந்து வந்துட்டு இருக்கான். என்னடா அஜித்து, பயம் இல்லை இல்லப்பா?
ஆமாண்ணே நாலு டயரு ரோட்ல போனது தெரிஞ்ச பிறகுதான் எனக்கு.
இதுல நாலு டயர் போறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, பைக் மட்டும் தான் போய் எப்படியோ நம்ம காரை காப்பாத்திட்டோம்.
ஆமாண்ணே.
தம்பி அங்க இருந்து கார்லயே வரணும்னு ரொம்ப அடம் பிடிச்சான்.
ஏ காரே எடுத்து வந்துக்கலாம்ண்ணே.
ஆனா கார்ல வந்தோம்னா கார் காரா இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா
ஓ ஒரு aruvi, சின்ன aruvi, குட்டி aruvi.
தண்ணியை பார்த்த சோறு குட்டி குத்துப்பட்டி aruvi வந்து குட்டி அருவின்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சி ஆயிட்டான்.
ஏ குத்துப்பட்டினே, குத்துப்பட்டியா?
குத்துப்பட்டி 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 புதுப்பட்டி நம்ம அலாரம் கிட்ட இருக்குடா.
புதுப்பட்டி.
ஏன்டா தம்பி இன்னும் கொஞ்சம் சரியா பார்க்கல, அதனால புத்துப்பட்டி குத்துப்பட்டி புதுப்பட்டி நிறைய பட்டியை பூரா சொல்றேன்.
சரி ஓகே ஓகே. ம்
இப்ப பார்த்தோம்னா தண்ணி வந்துட்டு இருக்கு போல அங்கிருந்து. நம்ம வந்து இன்னைக்கு ஏமாறனா இல்லை, வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணும்னு நினைச்சு வந்தோம்.
பாத்தீங்கன்னா
கண்டிப்பா ஃபால்ஸை பார்த்துடலான்னு தான் நினைக்கிறேன்.
ஓ ஏய்
இங்க சதீஷ் தம்பி வந்து கொஞ்சம் குஷி ஆயிட்டான்.
வந்தோடனே தண்ணி அள்ளி கொஞ்சம் குடிக்க வர பார்த்துட்டாப்புல. அந்த மாதிரி இன்னும்.
ஆமா, ஒன்றும் செய்ய முடியாது.
ஆனா வீட்டுல இருந்து அவர் ஒரு ஃபீல் பண்றது என்னன்னா, வீட்டுல இருந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்து ஒரு புளியோதரை சாப்பிடல.
சரி, இப்போ வந்து இப்ப இப்ப நான் ஃபீல் பண்றது என்னன்னா, தம்பி அங்க இருந்து ஒண்ணுமே வாங்கி கொடுக்காம கூட்டிட்டு வந்துட்டான். செம்ம பசியில தான் வந்திருக்கோம். போகும்போதாச்சும் ஏதாவது கிடைக்குமான்னு தெரியல. உள்ள எதுவும் கடை இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால இந்த தண்ணியை குடிச்சாச்சும் கொஞ்சம் நம்ம பசியை ஆறிக்கலாம்னு நினைக்கிறேன். வேற வழி இல்லை.
ம் குடி குடிங்க குடிங்க.
உன் கூட வந்து இதுதான்டா மிச்சம். ஆனா நல்லா இருக்கு. நம்ம மினரல் வாட்டர் கூட அந்த டேஸ்ட் இல்லை.
ஓ சூப்பர் சூப்பர். சுண்டி விட்டா
உண்மையிலேயே ஒரு நல்ல டேஸ்டா இருக்கு தண்ணி.
நல்ல கூலிங்.
ஆமா, நம்மள மாதிரி இன்னொருத்தர் வண்டியில வந்துட்டு இருக்காரு.
அந்த ஓ அப்பா
எப்படி இருக்கு?
அண்ணே தண்ணி தெரியுது மாட்டே.
ம், நல்லா தெரியும். போதுமா? வந்து தம்பி அஜித் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, நம்ம வீடியோல வரும்போதே தூய தமிழா பேசி ட்ரை பண்ணிட்டு வரேன். என்னடான்னு கேட்டா, நானும் அரசியல்வாதியாகி பெரிய ஆளாக போறேன்றியான்.
ஐயோ அப்படின்னா சொல்லல.
டேய் டேய் வாடா, உன் திட்டம் என்னன்றது எனக்கு தெரியாதா?
போதும் போதும்
நம்ம பேசணும்னா குறுக்க குறுக்க பேசுறியான். அண்ணே நான் பேசுறேன்றியா, என்ன சொல்றான்னு எனக்கே புரியல.
போவோம் மேல போயிட்டு மக்களுக்காக ஒரு பயணம் சொல்லுவோம், நமக்காக ஒரு வீடியோ சொல்லுவோம்.
ம்,
ஆமா
இதை நான் இதோட இன்னைக்கு நூறு தடவை கேட்டேன். நேற்று நைட்டு உட்காந்து அந்த ஜெயலலிதா அம்மா பேசுறதை கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க வந்து அந்த ஒரு எப்பயும் பேசுவாங்க பாத்தீங்களா, ஒரு தாரகை மந்திரம், மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொல்லுவாங்க. அது அது ரியாலிட்டியாவே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஏய் என்னன்னே சொல்ற?
ஆனா தம்பி அதை பார்த்துட்டு தம்பிக்கு ஒர்க் அவுட் ஆகும், நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துருவீங்க நினைச்சு மக்களுக்காக ஒரு பயணம் மக்களுக்காக பயணம்னு ஒரு டைலாக் அடிச்சு விட்டுக்கிறீங்க.
அண்ணே இது நான் எதிர்பாராம தானே பேசுறேன்.
என்ன சொல்றான்னு தெரியல.
சரி நம்ம நிறைய வீடியோ போடுறதுனால அது எதால அப்படின்னு நைட்டுக்குள்ள யோசிச்சு பார்த்தா டக்குன்னு பார்த்தா மக்கள்கள் தான் கனவுல வந்தாங்க.
ஆஹ் ஓ, யோசிச்சு பார்த்து டக்குன்னு டக்குன்னு ஜெயலலிதா அம்மாவோட டைலாக்கை காப்பி அடிச்சுட்டீங்க.
மக்கள்கள் தான் எனக்கு வந்தாங்க. அதான் சரி.
அதாவது இப்ப இந்த டிராவல் பார்த்தோம்னா எனக்கே ஒரு ஒரு புதுவிதமான டிராவலா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சர் வந்து நம்ம இது வரைக்கும் உண்மையை சொல்லணும்னா போனதில்லை. ஒரு நல்ல ஒரு ஃபீல். என்னடா தம்பி உனக்கு எப்படி தோணுது?
ஆமாண்ணே சூப்பர்ண்ணே.
தம்பினா கொஞ்சம் உள்ள பாதி தூரம் வரும்போது ரொம்ப கழிஞ்சிட்டான், ஜர்க் ஆயிட்டான்.
ஜர்க் ஆயிட்டேன். ஆ ஆயிட்டேன் ஆயிட்டேன்.
அந்த மாதிரி இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் ரோட்ல தான் நம்ம பைக்ல போயிட்டு இருக்கோம். ரோடு பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும்.
பாருங்க ரோட பாருங்க.
ஃபுல்லா கல்லு மேடு, காலில் நடந்து வந்தாலே நல்லா கல்லு குத்தும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்வென்ச்சரான பயணத்துல தான் நீங்க போயிட்டு இருக்கோம்.
ஆமாண்ணே ரோடு சரியில்லை. அதான். வாவ் வா அண்ணே எங்கண்ணே இதெல்லாம் வச்சிருந்த, ஒளிச்சு வச்சிருந்த?
வந்து அப்போ வந்து தோண தோண நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு வரையான். என்னன்னு கேட்டால் ஏதோ உங்களுக்கு நான் மெசேஜ் சொல்ல போறானா. சொல்றா, சொல்லி தொலைடா அந்த மெசேஜை.
ஆமாண்ணே, அந்த போதைப் பொருள்கள் அணிந்து விட்டு யாரும் பைக்கில் வராதீர்கள்.
ஆ, என்ன பொருள்?
போதைப் பொருள்கள் அணிந்து விட்டு,
ஆ,
அதாவது மது
அந்த பொருள் எப்படி இருக்கும்?
மது சூது
மது, சூது. சூதுனா என்ன, மதுனா என்ன?
அந்த பொருள்களை அனைத்து தானே போகாதானே, போகாது போல பைக் இதுக்கு மேல.
கடந்துருவோமா இங்க இருந்து?
இப்போ ரோடு சரியில்லைன்ற காரணத்தினால் அவரு இறக்கி விட்டார்.
ஏய் வாடா, ஒண்ணும் என்னடா ரோட்ல போறது சேஃப்டிக்கு தான்டா சொல்றேன். எங்க வண்டி நம்பர் சேஃப்டி தானாங்க.
ஆமா, ரோடு உண்மையிலேயே மோசமா தாங்க இருக்கு.
ஏய்
அண்ணே கொஞ்சம் திட்டி தடமாறி சோதிச்சு வராரு. ஆனா இவருடைய திறமையை பாருங்கள். அண்ணே இப்போ இதுக்கு தான் சொன்னேன், கொஞ்சம் போதைப் பொருள்கள் அணிந்து வரக்கூடாது என்று. ஆஹ் சரக்கு இது அது எதுவும் அடித்து விட்டு வராதீர்கள். கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ் தான் இது.
பாஜி, அதாவது இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸுக்கு போற பயணம் வந்து நம்ம பண்ணதில்ல. என்னன்னு கேட்டா பொதுவா வந்து இப்படி ஹில்ஸ்ல வந்து டூ வீலர் வந்து அலௌட் இருக்காது. நம்ம கீழே நிப்பாட்டிட்டு ஒரு ஒன் டூ த்ரீ கிலோமீட்டர் வந்து நம்ம நடந்து போய் தான் பொதுவாக நம்ம வந்து ஃபால்ஸ்ல ஃபுல்லாக குளிச்சிருந்துருப்போம். இதுல என்ன த்ரில்லுன்னு கேட்டா அந்த நல்லா ஹைட்ல தான் இப்போ ஏறிட்டோம். மலைக்கு மேலேயே இப்போ வந்து நம்ம ஒரு கட் ரோடு, கட் ரோடுனா சரள சரளையாக இருக்கும், ரோடுனா போட்டிருக்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு டேஞ்சரான ரோடு தான். ஆனால் போகலாம், பைக்கில் போகலாம். கொஞ்சம் ஓட்டிட்டு வரவங்க கொஞ்சம் டேலண்டாக ஓட்டிட்டு வரணும்.
தம்பி சொன்ன மாதிரி மது மது
தம்பி சொன்ன மாதிரி மது அருந்திட்டு போதைப் பொருள் பயன்படுத்திட்டு வந்தோம்னா அந்த போதையோட ஒரு பெரிய போதைக்கு அப்புறம் இங்கே போக வேண்டிய ஆளாயிருவீங்க. அதனால ட்ரிங்க் பண்ணிட்டு வந்தும் பைக் எதுவும் ஓட்டாங்க, ரொம்ப ஆபத்தானது தான். சைடில் பார்த்தா தெரியும், ஒரு சேஃப்டி கிடையாது. ரோடு வந்து இப்படி தான் இருக்கு. சைட்லனா பார்த்தோம்னா வால் எதுவுமே கிடையாது. லைட்டாக ஸ்லிப் ஆனோம்னா இங்கிட்டு காட்டுறா, இங்கிட்டு காட்டுறா சைடுனா லைட்டாக ஸ்லிப் ஆனாலும் ஒரு பெரிய பள்ளத்தாக்குல தான் அங்கேயே கிடக்கணும். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்படி இது அதையும் சேர்த்து காட்டு. ஃபுல் அண்ட் ஃபுல்லே ஒரு சேஃப்டி இல்லாத ரோடு தான்.
ஆட்டோமேட்டிக்கா வருதுல.
அதனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு பைக் ட்ராவல் பண்ணுறதோட நீங்கள் நடந்து வரதே பெட்டர். நீங்கள் கேட்கலாம், என்னடா எங்களை மட்டும் நடந்து போக சொல்லிட்டு நீங்கள் மட்டும் பைக்கில் போகிறீங்கன்னு. நாங்கள் பைக்கில் வந்த காரணம் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி இந்த பிளேஸ் வந்ததில்லை, அதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். அதனால சரி ஒரு ஆர்வத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி பைக்கில் ஒரு பாதி தூரம் வந்துட்டோம். திரும்ப போய் பைக்கை நிப்பாட்டிட்டு வரணும்னா இருட்டிடும், நைட் ஆயிரும். அதனால பாதியில இந்த புலிவால் பிடிச்ச கதை மாதிரி பாதி பாதையை பிடிச்சனால மீத பாதையும் விட முடியாம தொடர்ந்து இப்போ நாங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ வந்து ரியல் ஃபேக்ட்டு. ஆனால் தான் திண்டுக்கல் இருந்தாலும் ரொம்ப பக்கம்தான். துவரங்குறிச்சி, சிவகங்கை, மானாமதுரை இந்த மாதிரி உள்ள பீப்புள்ஸ்னா ஒரு குற்றாலத்துக்கு தான் போய் குளிக்கணுன்ற ஒரு இது இல்லை, குத்துப்பட்டியிலே வந்து குளிக்கலான்றது தான். பக்கத்துலேயே இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தோம்னா ஆடு மாடுனா கூட மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆள் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா இவ்வளோ ஸ்பெசிஃபிக்கா இருக்கு.
நிப்பாட்டு நிப்பாட்டுனே, அருவினே.
என்னடா என்னடா ஏதோ தண்ணி வருதுடா.
ஏய் பாருண்ணே அருவி, வாவ் இங்க பாருண்ணே.
டேய் வாடா உள்ள போய் எதுவும் விழுந்துடாதடா.
ஏய் நீ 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 பாருண்ணே அருவியை பாருண்ணே.
ஐயோ உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு.
நீ நீ இங்க பாருண்ணே அருவிய பாருண்ணே, எப்படி இருக்குன்னு பாருண்ணே.
நைட்டு எது அருவி அருவின்னு படம் பார்த்தானா தெரியல. நல்லா இருக்குடா தண்ணி. அதுக்கு என்னடா செய்ய சொல்றப்ப?
ஏ அப்படியே அள்ளி அப்படியே குளிக்கலாம் போலண்ணே, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குண்ணே.
ஆ குளிச்சிருவ.
ஆமாண்ணே, இங்க பாருண்ணே அருவிய,
போ போ,
அருவிய பாருண்ணே, சூப்பரா இருக்குண்ணே. அவ்வளோ
சூப்பரா இருக்கா? வா ஒண்டர்ஃபுல்.
நீ அண்ணா இத்தனை நாள் இதெல்லாம் நீ நீ நீ
நீதானா குளிக்கணும்டா, தண்ணியை பார்த்து சுருக்கு ஓடுற.
நீ இப்போதான் கொஞ்சம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். ஆனா பார்க்க சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
செக் பண்ணிக்கணும். குர்ரா தம்பி, தம்பி குர்ரா.
இன்னும் கொஞ்சம் மேல போனா நல்லா இருக்குண்ணே. அண்ணே அண்ணே விழுந்துடாதீங்கண்ணே.
ஏதோ
அண்ணே என்னண்ணே ரத்தம்?
ரத்தம்லாம் படிஞ்சிருக்கு.
அண்ணே ரத்தமாண்ணே அது?
ஆமா, யாரோ மேல வந்து கீழே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் இல்லண்ணே, என்னைய பயமாத்துறாங்க பாரு
இங்க ரொம்ப ஆபத்தா தான் இருக்கு.
உங்களுக்கு.
வந்து நம்ம அந்த ஃபால்ஸ் ரீச் ஆயிட்டோம்.
அண்ணே
ஃபால்ஸ்னா தம்பி அருவி அருவின்னு அங்கிருந்து கத்திட்டு இருந்தா, நான் கூட ஏதோ ஒரு வாய்க்கால மாதிரி அங்கே இருக்குன்னு சொல்லி நான் டவுட் ஆனேன். ஆனால் கரெக்டாக பார்த்துட்டான் போல.
நல்லா இருக்கு, உட்காந்து குளிக்கலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம். நம்ம aruvi வந்து இதுக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க.
ஏ உட்காந்து குளிக்கலாம், என்ஜாய் என்ஜாய் பண்ணலாம்.
நம்ம அதான் என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இப்போதைக்கு மதுரையில் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இல்லை, அதனால என்ஜாய் பண்ணலாம்.
ஓ
நல்லா தண்ணி வந்து நல்லா ஜில்லுன்னு தான் இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
தண்ணினா ஜில்லுன்னு தானே இருக்கும்.
தண்ணினா ஜில்லுன்னு தான் இருக்கும். ஏன்னா அது வந்து எப்பயுமே தண்ணியிலேயே மிதக்கிறவர், அதனால கரெக்டாக சொல்லிட்டாரு. வாங்க நம்ம மேல ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா பார்ப்போம். இன்னும் விழுந்துடாத விழுந்துடாத, வா
நே நே நே
பார்த்து இறங்கு.
நே எதுவும் நே எது என் மேல எதுவும் கோவம் இல்ல, சும்மா அங்கிருந்து வந்ததே.
இல்லடா கோவம்னா இல்லடா, அதான் உன்னைய விழுந்துடக்கூடாதுன்னு உன் கையவே புடிச்சு வச்சிருக்கேன்.
ஆமாண்ணே, பார்த்து பார்த்து அண்ணே.
ஜம்ப் பண்ணிடாத, ஜம்ப் பண்ணிடாத.
அண்ணே, இதையும் இதையும் பார்த்து மேல இருந்து எதுவும் சொல்லிடாதே.
டேய் அப்படி தாண்டாங்க தோணு. எது யாரும் அதுல உணர்ந்து சூசைட் பண்ணிட்டாங்களோ தெரியாம எது நீ கூட்டிட்டு வந்துட்டியோ, எது ஆயிருமோன்னு.
ஆனா உண்மையிலேயே இதை ஒரு ஒரு கல்லு எடுத்துட்டு போனா வீட்டுக்கு போய் வச்ச மாதிரி.
ஒரு கல் ஒரு கண்ணாடின்னு பாட்டு பாடிடுவ போல.
அண்ணே அப்படிலாம் இல்லைண்ணே.
இந்த கல்லை தூக்கிட்டு போய் நீ ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆனா சூப்பரான பிளேஸ், அருமையான பிளேஸ்.
அருமையா இருக்கா? ஓகே.
ஆனா இந்த மாதிரி இடம்லாம் எப்படிதான் கண்டுபிடிச்சு வச்சீங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
நீதான் போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்த, எங்கேயா கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு.
ஆனா இன்னும் நிறைய பார்க்கலாம் போலயே, நிறைய இருக்கு.
ஆஹ் நிறைய இருக்கு. இன்னும் போகும்போது என்னென்னா இருக்குன்றத போகும்போது பாத்துக்கலாம்.
வாங்க அந்த வீடியோ அப்புறம் மழை வந்துச்சுன்னா நம்ம வண்டி வேற மாட்டிக்கும்.
மழை பெஞ்சுனா படுத்து உருண்டுட்டே போல, ஸ்கேட்டிங் பண்ணி இந்த இப்படி உட்காந்துட்டு சைங்கன்னு போவோம் பாத்தியா, அப்படி ஸ்கேட் பண்ணிட்டு போ. எல்லாமே இருக்கு.
ம்
வாடா
அப்படி உண்மையில வழுக்குதுப்பா.
வா, பாத்து வா.
அத்தாடி அத்தாடி, எம்மாடி எம்மாடி, ம் அம்மாடி. ம் நல்ல பிளேஸ் பா.
உட்காந்துக்க, கீழே விழுந்தோன்னா நான் பொறுப்பு இல்லை,
அத்தாடி,
இறுக்கி புடிச்சுக்க. என்ன நடக்கும்னு எனக்கே தெரியல.
யோ யோ யப்பா, ஏ ராட்டினமே தோத்துரும் போலயே.
ரங்கு ராட்டினம் கூட தோத்துரும் போல.
எம்மாடி, ஏய், ஆனா உசுருக்கு கேரண்டி இல்ல.
இன்சூரன்ஸ் இருந்தா போட்டுக்குங்க, வண்டிக்கா இருந்தாலும் சரி உங்களுக்கா இருந்தாலும் சரி.
ம் எல்ஐசி தான் போட்டுக்கணும். வாவ், ஒரு அருமையான டிரைவர், கார்லயும் சரி பைக்லயும் சரி சிறந்தவரா இருக்காரு என்று.
ஏதோ ட்ரக்கிங் போற மாதிரி இல்ல, ஏதோ சர்க்கஸ் பண்ற மாதிரி இருக்கு.
அடி, ஏய் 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 ஏய்,
இதுக்கு மேல சேஃப்டி இல்லைன்னு நினைக்கிறேன். இறங்கி நடக்கிறாங்க, நம்மளும் இறங்கி நடந்துருவோம்னு நான் நினைக்கிறேன்.
வண்டி இண்டி ஏத்திட்டு போயிரும்.
ஆனா இதுக்கு மேல நடந்தா போகணுமா? வண்டி போகுமா? ஓகே, வண்டி போகும்னு சொல்றாரு.
வண்டி போவோம்.
நான் பார்த்தோன்னா ரொம்ப பயமா இருக்க மாதிரியே தான் இருக்கு.
சரி, அதான்
ஏரியான்றத விட அந்த ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா.
நம்ம தம்பி எங்க ஆளை காணோம்.